Tubetamil வணக்கம். இஸ்ரேலுக்கு எதிராக அணி திரளுகின்ற மேற்கு உலகம், இஸ்ரேலிய அமைச்சர்கள் 2 பேர் கருப்பு பட்டியலுக்குள் கொண்டு வரப்பட்டிருக்கின்றார்கள் என்று the time செய்தி வெளியிட்டிருக்கின்றது. இஸ்ரேலினுடைய பாதுகாப்பு அமைச்சர் டமர் பென் கிவேர் மற்றும் நிதியமைச்சர் பெசாலால் ஸ்மோட்ரிச் ஆகிய இருவரும் இந்த பட்டியலுக்குள் வருகின்றார்கள். பிரிட்டன், கனடா, ஆஸ்திரேலியா, நியூசிலாந்து ஆகிய நாடுகள் இவர்கள் மீது கருப்பு பட்டியலை விதித்திருக்கின்றன. இந்த இருவருடைய சொத்துக்களும் இந்த நாடுகளினுடைய வங்கிகளில் இருந்தால் அனைத்து சொத்துக்களும் பறிமுதல் அல்லது எடுக்க முடியாமல் தடுக்கப்படும். இரண்டாவது, இந்த நாடுகளுக்கு இவர்கள் இனிமேல் வருவதற்கு விசா வழங்கப்பட மாட்டாது. இவ்வாறு போடப்பட்ட கடுமையான தண்டனைக்கான காரணம் காசா பற்றி இவர்கள் இருவரும் வெளியிட்ட ஒரு கருத்து தான். காசாவில் உணவுக்காக ஏங்குகின்ற மக்கள் வடபுலத்தில் இருந்து தென்புல காசாவிற்கு வந்து உணவுப் பொருட்களை பெற்றுக்கொண்டு அப்படியே காசாவில் இருந்து வெளியேறி உலகத்தில் வேறு எங்காவது நாடுகள் இருந்தால் அங்கு போய் குடியேற வேண்டுமே அல்லாமல் காசாவில் இருக்க முடியாது என்று கூறியிருக்கின்றார்கள். இந்த கருத்து இன சுத்திகரிப்பு கருத்து, ஓர் இனத்தை முற்று முழுதாக துடை தெரிகின்ற இன துவேசம் மிக்க கருத்து. ஆகவே இவர்கள் இருவரும் மிகவும் தவறான கடும் போக்குவாத கட்சியைச் சேர்ந்தவர்கள், கருப்பு பட்டியல் இடப்பட வேண்டியவர்கள் என்று இந்த நாடுகள் அறிவித்திருக்கின்றது. ஆனால் இது இன சுத்திகரிப்பு அல்ல என்று இஸ்ரேல் எதிர்த்திருக்கின்றது. பிரிட்டனினுடைய கொடூரமான ஒரு முடிவு என்றும் இஸ்ரேல் கூறியிருக்கின்றது. யூத சமுதாயத்திற்கு எதிரான கொடூர செயல் என்பது இஸ்ரேலினுடைய வாதமாக இருக்கின்றது. ஆனால் இஸ்ரேலினுடைய வாதத்தை இந்த நாடுகள் இப்பொழுது கேட்பதற்கு தயாரில்லை. ஏனென்றால் இஸ்ரேல் மீதான குற்றச்சாட்டுகள் தொடர்ந்து அதிகரித்து செல்லுகின்றது. அதேவேளை இஸ்ரேல் ஹமாஸ் அமைப்பை முற்றாக அழித்து சுரங்க வழிகளை முற்றாக தகர்க்கும் வரை தமது தாக்குதல் முடியாது என்று கூறியிருக்கின்றது. ஆனால் பிரிட்டனினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் டேவிட் லெமி இஸ்ரேலினுடைய முடிவுகளும் அது போகின்ற பாதையும் இருள் யுகத்தை நோக்கிய ஒரு பயணமாக இருக்கின்றது என்று கண்டித்திருக்கின்றார். அதேவேளை இஸ்ரேலுக்கு எதிராக அடுத்த கருத்து இன்று சுவீடனில் இருந்து வெளியாகி இருக்கின்றது. சுவீடன் நாட்டை சேர்ந்த காலநிலைக்காக போராடுகின்ற கிரேட்டா டொன்பியா என்கின்ற பெண்மணியை இஸ்ரேல் நாடு கடத்தி பிரான்ஸ் கொண்டு சென்று பிரான்சில் இருந்து நேற்றிரவு 10:30 மணிக்கு அவர் சுவீடனில் வந்து இறங்கினார். சுமார் 30 பேர் வரை அவரை வரவேற்றார்கள். அந்த இடத்தில் கருத்துரைத்த கிரேட்டா டொன்பியா தாங்கள் அச்சமடைந்ததாகவும் தங்களுடைய கப்பலை சர்வதேச கடல் பரப்பில் மறைத்து கடத்தி சென்ற செயலையே இஸ்ரேல் செய்ததாகவும் இஸ்ரேல் சர்வதேச சட்டங்களை மதிக்காத ஒரு நாடென்றும் அதற்கு இதைவிட இன்னொரு உதாரணம் தேவையில்லை என்றும் கூறிய அவர், இந்த படைகளினுடைய படகுகள் தங்களுடைய கப்பலை நெருங்கி உள்ளே வந்த பொழுது தன்னோடு வந்தவர்கள் மௌனமாக இருந்தார்கள். ஏனென்றால் இன அழிப்பு, மனித படுகொலை செய்கின்ற ஒரு நாட்டினுடைய இராணுவம் வந்த பொழுது நாங்கள் அச்சமடைவதை தவிர வேறு வழி இல்லை. இவர்கள் நன்கு திட்டமிட்ட முறையில் வேண்டுமென்றே இன சுத்திகரிப்பையும் இனப்படுகொலைகளையும் செய்து கொண்டிருக்கின்றார்கள். இவர்களுடைய செயல் இன்னமும் முடிவடையவில்லை என்று இஸ்ரேல் மீதான காட்டமான கருத்தை அவர் தெரிவித்திருக்கின்றார். இது டொனால்ட் ட்ரம்பிற்கு பெரும் வலியை ஏற்படுத்தி இருக்கின்றது. இந்த பெண்மணி ஒரு விளங்க முடியாத பெண்மணி என்றும் கோபக்கார பெண்மணி என்றும் முதலில் கோபத்தை தணிக்க பழகிக்கொள்ள வேண்டும் என்றும் டொனால்ட் ட்ரம்ப் கூறியிருக்கின்றார். டொனால்ட் ட்ரம்பிற்கு எதிராக முன்னர் காலநிலை மாநாட்டில் பேசிய கிரேட்டா துன்பியா கண்ணீருடன் பேசியதும் பின்னர் அவர் வரிசையில் நின்ற பொழுது அப்படியொருவர் நிற்கின்றார் என்றே அவரை பார்க்காமல் டொனால்ட் ட்ரம்ப் சென்றதும் இருவரும் ஒருவருக்கு ஒருவர் கடுமையான வார்த்தை பிரயோகங்களை சமூக வலைத்தளங்களில் பதிவு செய்ததும் பழைய மோதலின் ஆறாத காயமாக இருக்கின்றது. இப்பொழுது அமெரிக்க அதிபரனுடைய இதயபூர்வமான இதய தாமரையாகிய இஸ்ரேலை இவர் ஒரு போர்க்குற்றவாளி நாடு என்று வன்மையாக கண்டித்திருந்ததை சகித்து கொண்டு டொனால்ட் ட்ரம்பால் வெள்ளை மாளிகையில் உறங்க முடியாமலும் போயிருக்கின்றது. இதற்கு பதிலளித்த கிரேட்டா துன்பியா, பாலஸ்தீனர்கள் இன்று பட்டு கொண்டிருக்கின்ற பாடுகளுடன் ஒப்பிட்டால் தன்னை நாடு கடத்தி சென்று இன்று கொண்டு வந்து இறக்கி இருக்கின்ற இந்த செயல் பெரிய விடயம் அல்ல என்று அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். இஸ்ரேல் தன்னை சர்வதேச கடல் பரப்பில் கைது செய்து கொண்டு சென்று தான் நினைத்தவாறு நாடு கடத்துவதற்கு எந்த குற்றத்தையும் தான் செய்யவில்லை என்றும் பொது வழியில் இஸ்ரேலினுடைய செயல் தவறானது என்றும் பகிரங்கமாக குற்றம் சாட்டியிருக்கின்றார். கடந்த செவ்வாய்க்கிழமை அன்று ஆஸ்திரியாவினுடைய கிராஸ் நகரத்தில் உயர்நிலை பாடசாலைக்குள் நுழைந்த ஒருவர் துப்பாக்கி பிரயோகம் செய்ததில் மரணித்தோர் தொகை 9ஆக உயர்வடைந்திருக்கின்றது. படுகொலைகளை செய்தவர் இதே பாடசாலை மாணவர். அவர் தானும் கழிவறைக்குள் சென்று தன்னைத்தானே சுட்டு தற்கொலை செய்தார். மொத்தம் 10 பேர் மரணமடைந்திருக்கின்றார்கள். இவரால் கொல்லப்பட்டவர்களில் 6 பேர் பெண்கள், 3 பேர் ஆண்கள். அனைவரும் 17 வயதிற்கு குறைந்த இளையோராகும். 12 பேர் படுகாயமடைந்திருக்கின்றார்கள். உள்ளூர் ஊடகம் ஒன்று 30 பேர் படுகாயம் என்று கூறுகின்றது. துப்பாக்கியால் சுட்ட 21 வயது நபர் இந்த பாடசாலையினுடைய முன்னாள் மாணவர். ஆனால் இவர் ஒரு கிரிமினல் என்பது போலீசாருக்கு தெரியாது. இவர் வைத்திருந்த பிஸ்டல், அதுபோல கேகல் தானியங்கி துப்பாக்கி என்பன சட்ட ரீதியாகவே இவர் வாங்கியிருக்கின்றார் என்பதுதான் ஆஸ்திரியா அரசு செய்திருக்கின்ற தவறுகளில் மிகப்பெரிய தவறாக இருக்கின்றது என்பதை இதுவரை யாரும் பேசவில்லை. 3 தினங்கள் துக்க தினம் அனுஷ்டிக்கப்படுகின்றது. சம்பவம் நடைபெற்ற தினம் கருப்பு நாள் என்றும் ஆஸ்திரியா கூறியிருக்கின்றது. பல்லாயிரக்கணக்கானவர்கள் இப்பொழுது தீபங்களை ஏற்றி இறந்தவர்களுக்கு அஞ்சலி செலுத்தி கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் துப்பாக்கிதாரியினுடைய அடிப்படை நோக்கம் என்ன என்பதை கண்டுபிடிக்க முடியவில்லை. இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கிலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.
பாடசாலைகளில் மாணவர்களினால் கணிசமான அளவுதான் கல்வி கற்க முடியும். ஆனால் மேலதிகமாக அவர்களுக்கு கல்வியை சமுதாயம்தான் போதிக்க வேண்டும். அந்த வகையிலே இன்று டென்மார்க் ஹேனிங் நகரத்தில் இருக்கின்ற ஹேனிங் சென்டர் பகுதியிலே சுறாக்கள் பற்றிய ஒரு விவரண சித்திரம் வைக்கப்பட்டிருக்கின்றது. சுறாக்களை வைத்து அவற்றினுடைய வேகம், அவற்றினுடைய செயற்பாடு, அவற்றால் வரும் பாதகங்கள், சாதகங்கள் போன்றவற்றை எடுத்து விளங்கப்படுத்தி இருக்கின்றார்கள். உல்லாச பயணிகளாக உலகின் பல பாகங்களுக்கு செல்லுகின்ற பொழுது சுறாக்களினால் பாதிப்படைந்து சுறாக்களினால் கடிக்கப்பட்ட சம்பவங்களும் நடைபெறுவது உண்டு. எனவே சுறாக்களை பற்றி அறிந்து கொண்டு பயணத்தை ஆரம்பியுங்கள் என்று கூறுவது போல இந்த சுறாக்கள் தொடர்பான விவரண சித்திரம் இருக்கின்றது.